தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மலை மாவட்டத்திலிருந்து நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் வெனிட்டா மேரி. இன்றைக்கு வந்து ஆட்சியர் அலுவலகத்திலேயோ வனத்துறை அலுவலகத்திலேயோ நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மூலியமா நாங்கள் வந்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். மிருகத்துடைய தாக்கல் ரொம்ப அதிகமாக இருக்குது நீலகிரி மாவட்டத்தில். கூடலூர் பகுதியில் மட்டுமே 200க்கு மேற்பட்ட மனிதர்களை அடிச்சு கொன்னு இருக்குது. பட்ட பகல் அடிச்சு கொன்னு இருக்குது. காலையில எழுந்து வெளியே வர முடியாது, 9:30 மணிக்கெல்லாம் அடிச்சிருக்குது. இது உண்மையாலுமே வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. வனத்துறை அமைச்சர் கண்ணப்பன் சொல்லியிருக்கிறாரு, இறந்த அந்த நபருக்கு 10 லட்சம் நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி. அதே நாங்க மக்கள் கேட்கிறோம், உங்களுடைய உறவினர்களோ இல்ல உங்களுக்கே அந்த பாதிப்பு உண்டு பண்ணா அந்த 10 லட்சம் கொடுத்தா உங்களுக்கு போதுமா இருக்குமா? அது தீர்வு ஆயிருமா? மக்களுடைய உயிர்னா உங்களுக்கு 10 லட்சம் தான் இல்லைங்களா? கேட்க ஆள் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. பாதுகாப்பை கொடுங்க, ஃபர்ஸ்ட் மக்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க. அந்த வனத்துறையில எல்லாமே ஆக்கிரமிச்சு வச்சிட்டு இருக்காங்களே தவிர அடர்ந்த காடு பகுதியில யானைகளை விரட்டுறதுக்கான வேலையை பண்ணுங்க. அது போல சிறுத்தைகளும் புலிகளும் கரடிகளும் அதே போல காட்டெருமைகளும் வீடு தேடி வாசல்ல வந்து நிக்குது. விடிய விடிய 11 மணிக்கு இதே மசினகுடி கிராமத்துல முதுமலையில 11 மணிக்கு பட்டம் பகல்ல கரடி வாசல்ல வெயில் காஞ்சி தூங்கி எந்திரிச்சு போகுது. வனத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாத்தையும் கடிச்சு தூக்கி வீசிட்டு போகுது. கண்டிக்கிறோம், நாங்க உண்மையாலுமே கண்டிக்கிறோம். வனத்துறைக்கு நாங்கள் எச்சரிக்கை இடுகிறோம். இதை கண்டும் காணாமல் போய்கிட்டு இருந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மூலியமா பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க வேண்டியதா இருக்கும். எடுத்துருவோம் கண்டிப்பா. நாங்க யாரும் பொறுமையா இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. சீமானனுடைய தம்பி தங்கைகள் மட்டும் கண்ணில் மறைஞ்சு நீங்க போகவே முடியாது. வெல்லட்டும் நாம் தமிழர். இலக்கு ஒன்றதன் இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் நாம் தமிழர்.
வணக்கம். இப்போ வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து நிற்கிறீங்க, என்ன சார்ந்து எதுக்காக வந்து இங்கே நிற்கிறீங்கன்னு அது மட்டும் பதிவு பண்ணீங்கன்னா போதும்.
சார், வனவிலங்கு கிராமத்துக்குள்ளே வந்து வனவிலங்கு பயங்கரமான விளையாட்டு விளாண்டுட்டு இருக்குது. குழந்தைங்க மக்களுங்களே வெளியே வேலை செய்ய போக முடியாமல் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வனவிலங்கு கிராமத்துக்குள்ளே வராமல் காட்டுக்குள்ளேயே வனவிலங்குகளை பாதுகாக்கிற மாதிரி வனத்துறை இங்கே வந்து பாதுகாத்து கொடுக்கணும். அதுக்காக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு வரோம்.
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வனத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யானை அடித்தா புலி அடித்தா காசெல்லாம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னார். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஏன் சார், ஒரு மனுஷருக்கு வந்து ஒரு உயிருக்கு வந்து 10 லட்சம் தான் மதிப்பா? அந்த 10 லட்ச ரூபாயை வச்சு நம்ம வாழ முடியுமா? அந்த மனிதர் வாழ்றதுக்காக அந்த 10 லட்ச ரூபா மதிப்பிட அந்த அரசு என்ன அரசு? வனவிலங்குகளை கொல்லும் போது மனுஷரை கொண்டு போய் சிறையில் அடைக்கிறாங்க, அது ஆயுள் தண்டனையா கொடுக்குறாங்க. அப்போ மனுஷரை அடிக்கும் போது விலங்குகளை என்ன பண்ணணும்? அவங்க வந்து அந்த வனவிலங்குகளை கொண்டு போய் வனாந்திர காட்டில் விட்டு அதை பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு பணம் தரேன், நாங்கள் 10 லட்ச ரூபா கொடுத்தோம், உங்களுக்கு இது முடிஞ்சு அப்படின்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாத ஒரு.
இதை வன்மையாக கண்டிக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிக்கிறோம்.
நன்றி அக்கா. வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்திருக்கீங்க இல்லைங்களா, எதை சார்ந்து இங்கே வந்து நிற்கிறீங்க, என்னத்துக்காக நிற்கிறீங்கிற ஒரு பதிவு பண்ணுங்க அப்படியே.
காட்டில் திரிகிற விலங்கு எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடுது.
ம்
அதனால் இந்த கடந்த ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் சிறுத்தை அடித்து கொன்னுச்சு.
ம் ம் ம்.
3 லட்ச ரூபா தான் தந்தாங்க.